அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நாம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். விவசாயியோட பெயர் மற்றும் அவருடைய முகவரி வந்து அவர் மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நம்ம பேர் முகவரி சொல்லுங்க சார்.
சார் என் பேர் திருமூர்த்திங்க. சிக்கரசம்பாளையம் புதூர், பட்டாத்தையம்பாளையம், பட்டாத்தையம் கிராமத்தில் நாங்கள் தோட்டத்து சாலையில் குடியிருக்கிறோம். ஒரு 500 பேர் திருமூர்த்தி.
பேர் திருமூர்த்தி.
ஒரு 500 கதிலிக்கன் போட்டிருக்கிறேங்க. முதல்ல வந்து ஒரு 500 கதிலிக்கன் போட்டிருந்தேங்க. அது வந்து இந்த அடியில் அந்த கெப்பத்தில் வெடித்து வெடித்து அது எடுக்க முடியாமையே நம்மளால் எடுக்கவே முடியலைங்க. சுத்தமாகவே க்ளீன் ஆயிடுச்சு, அது போயிடுச்சு.
ஓகே சார்.
அப்புறம் ரெண்டாவது இப்போ ஒரு 500 கன்று போட்டிருக்கிறேங்க. போட்டு முதல்ல ஆரம்பத்தை ஒரு 2 மாதத்துலேருந்து இந்த டாக்டர் சாயில் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
எத்தனை மாசம் வாழை இது?
இது வந்து ஒரு 4 மாதம் ஆச்சுங்க.
4 மாசம் வாழை.
4 மாதம் ஆச்சுங்க.
ஓகே.
4 மாதம் ஆச்சுங்க. இப்போ அதுலேருந்து ஒரு 2-3 டைப்பு இப்போ டாக்டர் சாயில் கொடுத்துருக்குறேங்க.
ம்.
ஆனால் உரம் வந்து ஒரு 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் மட்டும் போட்டுக்கிறேங்க. 17 17 காம்ப்ளெக்ஸ் 2 மூட்டை மட்டும் தான் போட்டுக்கிறேங்க.
ஒரு 2 மூட்டை.
ரெண்டே மூட்டை தான் போட்டுக்கிறேங்க.
இது 4 மாச வாழை.
ம்.
மொத்த உரச்செலவே பார்த்தீங்கன்னா ரெண்டே மூட்டை காம்ப்ளெக்ஸ்.
உரம் 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் மட்டும் தான் போட்டுருக்கேன். வேறு எதுவுமே போடல.
ஆனா ஓஹோ, ஆனா சார் ஓஹோ ஓகே.
உரமும் போடல. உங்கள் குப்பை
குப்பை இப்போ எதுவுமே போடல.
எதுவும் போடலைங்க.
டோட்டலாக இந்த ஃபீல்டுக்கு 4 மாசத்துல பயன்படுத்தி உரத்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காரு.
காம்ப்ளெக்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிறேங்க.
இப்போ இந்த வாழை நீங்க பார்க்கலாம், இது 2 மாசத்து வாழையாட்டு இருக்குமாங்க சார்? எத்தனை மாசத்து வாழையாட்டு உங்களுக்கு தெரியுது ஒரு விவசாயியா?
4 மாசம். 4
இதுக்கு முன்னாடி நீங்க கதிலி போட்டிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த வாழை டாக்டர் சாயில் கொடுக்கறது மூலியமா இந்த வாழையோட வளர்ச்சி மொத்த உரம் வந்து 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் தான் போட்டிருக்குது.
ம்.
இப்போ இந்த வாழையோட வளர்ச்சி எத்தனை மாசம் வாழையாட்டு உங்களுக்கு தெரியுது?
போட்டுக்கிறோம். எனக்கு இப்போ வந்து இன்னும் அடுத்த மாதத்துல புடவை வந்துடுற மாதிரி தெரியுது.
5வது மாசத்துல புடவை வந்துடுற மாதிரி.
5ஆவது மாதத்துல புடவை வர்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது.
எத்தனை மாசம் சொல்லுங்க?
6 மாதத்துக்கு மேலே தான் புடவை வருங்க.
Okay okay okay.
6 மாதத்துக்கு மேலே தான் புடவை வரும்.
ஆ,
ஆனால் இப்போ எனக்கு 5ஆவது மாதத்துலேயே புடவை வந்துருமாங்கிறது 4 மாதம் ஆச்சு.
இப்போ 4 மாசம்.
4 மாசம் வாழையை பார்த்தா புடவை வர்ற 6 மாசம் வாழையாட்ட வாழையினுடைய வளர்ச்சி அதனுடைய ஆரோக்கியம் அந்த அளவுக்கு இருக்குது.
வளர்ச்சி இருக்குது.
Okay sir.
ம்.
இப்போ வந்து டாக்டர் சாயில் வந்து எத்தனை நாளா பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இந்த வாழைக்கு?
சரி, இது ஒரு 2 மாதம் பார்த்தா.
2 மாசம்.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா சார் வந்து உரமெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி வந்து வாழை நடவு பண்ணாலுமே நிறைய அந்த வாழைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பனாமா வில்ட் அப்படிங்கிற நோய் தாக்குதல்னால சார் வந்து கதலிப்பன் போடுறதே விட்டுட்டாரு.
ஆமாம்
இன்னொன்று சார், இப்போ சார் நம்ம இந்த 4 மாச வாழைக்கு வந்து 2 மூட்டை தான் காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆமாம்
ஆமாங்க சார்,
ஆனா வந்து 6 மாசம் வாழை மாறி இருக்குது.
இருக்குது
ஆனா சார் ரசாயனம் மட்டுமே டாக்டர் சாயில் பயன்படுத்தாமையே ரசாயன உரம் மட்டுமே கொடுத்துருக்கு. எத்தனை மூட்டை கொடுத்துருக்கணும் இந்த வளர்ச்சி?
சார். இது கொடுத்துருந்தா ஒரு 6-7 மூட்டை கொடுத்துருக்கணும். அது இது மாதிரி வருதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுல்ல.
6-7 மூட்டை கொடுத்துருந்தாலும் இந்த மாதிரி உரம் என்று சொல்ல முடியாது.
மட்டும் கொடுத்திருந்தாலும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
Okay sir, continue.
ம்.
அதனால வந்து இப்போ ஒரு உரத்தை வந்து வச்சுதான் செடி வளருது அப்படிங்கிறத தாண்டி உரத்தை வந்து செடி எந்த அளவுக்கு எடுத்துக்குது அப்படிங்கிறது வந்து முக்கியமாக குறிப்பிடுறோம்.
ம்.
இப்ப விவசாயி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 5-6 மூட்டை எக்ஸஸா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா 2 மூட்டை கொடுத்து இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி விவசாயி வந்து இன்னைக்கு அவருக்கே ஒரு ஆச்சரியம், என்னடா 2 மூட்டை கொடுத்து இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப டாக்டர் சாயில் இங்க என்ன பண்ணிருக்குதுன்னா விவசாயியோட பணத்தை உரக்கடையில கொடுத்து அந்த உர மூட்டையை வாங்கிட்டு வந்து மண்ணுக்கு போடுறாரு. நெக்ஸ்ட் வந்து அந்த மண்ணுல இருந்து செடிக்கு போச்சா போகலையா, அந்த செடிக்கு ஃபுல்லா ரீச் ஆச்சா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல டாக்டர் சாயில் வந்து நின்று விவசாயி கொடுத்த உரத்தை செடிக்கு ஒரு தாயாட்ட ஒரு குழந்தைக்கு ஊட்டி விட்டுருக்குது. அந்த செடியோட ஆரோக்கியம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்தவித நோய் தாக்குதல் இல்லாம ஒரு அதாவது 4 மாச வாழை பாத்தீங்கன்னா 6 மாச வாழையோட வளர்ச்சி வந்து இன்னைக்கு அந்த வளர்ச்சி வந்திருக்குது. விவசாயிக்கு வந்து உரச்செலவு பாத்தீங்கன்னா ஒரு 4-5 மூட்டை காம்ப்ளெக்ஸ் உரத்தை வந்து மற்ற உரங்கள் எக்ஸ்ட்ரா போடுறது மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மற்ற உரங்கள் செலவையும் குறைச்சு விவசாயிக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு நன்மையை பண்ணி கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி விவசாயி சொன்னாரு. எனவே விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த மாதிரி டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது உரச்செலவை பகுதிக்கு பகுதியா ஒரு 75% வந்து நீங்க உரச்செலவை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம திருமூர்த்தி சார் சொல்லியிருக்காரு. ஏன் சார் கண்டிப்பா குறைக்கலாங்களா
ஆமாங்க, குறைக்கலாங்க.
சார், போன வாட்டி வாழை போட்டிருந்தீங்களா சார்?
ஆமாங்க
அதை வந்து வாழை போட்டு என்ன சொன்னீங்க நீங்கள், அதை சொல்லுங்க சார்.
சார். அதுதாங்க சார், அது இப்போ போடலிங்க.
ஆ
அது போட்டு ஒரு 4-5 வருஷம் ஆச்சுங்க.
ஓகே.
அது போட்டு அது அந்த மாதிரி வெடிப்பு வந்ததுனால நம்மளுக்கு பயம் வந்துருச்சுங்க. போட்டு நட்டான் எடுக்கலைங்க, எடுக்கலை.
ஓ, வாழை எடுத்த முடியுமா? அது எடுக்கல.
அதனால் ஒரு வெட்டியாக போச்சுங்க. பாடுபட்டு விவசாயி வெட்டியாக போச்சு.
Okay okay.
அதனால் இது நாள் வரைக்கும் அந்த கதிலி கண்ணவே நான் தொடல, வேண்டான்னா விட்டுட்டேங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
சார்?
ஓ
டோட்டலாவே சத்தியமங்கலம் ஏரியாவில் கதலிக்கண்ணே கம்மியாயிருச்சு நடவு பண்றதை.
கம்மி.
Okay okay.
ஆமாங்க. இப்போ சரி போட்டேங்க. போட்டு ஆரம்பத்துலேயே நான் சரி முத்து சாரை கூப்பிட்டு சரி இந்த நம்ம டாக்டர் சாயலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு இப்போ பயன்படுத்திக்கிறேங்க.
ஆ okay sir.
பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு ஒரு நன்மையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது.
Okay sir. ஆ ஆரோக்கியம் நல்லா எப்படி? ஆ
அப்பப்போ நான் உங்களை கூப்பிட்டு நான் பார்த்து தான் இருக்கிறேன்.
ஓகே ஓகே சார்.
அதனால் சரி நல்லா இருக்குது.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் சார், உங்கள் அனுபவத்தின் மூலமாக 2 மாதம் நம்ம டாக்டர் பயன்படுத்திருக்கிறோம்.
ம் ம் ம்
இந்த அனுபவத்தில் சார் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம டாக்டர் செல் பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார், டாக்டர் செயல் பயன்படுத்தலாம், கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
ம்
எல்லா விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இது பயன்படுத்தும் போது ஆ
ம் வாழைக்கு மட்டுங்கிறது இல்லைங்க, இப்போ மஞ்சளுக்கு நான் பயன்படுத்திக்கிறேங்க.
okay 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 okay
மஞ்சளும் நல்லா தான் இருக்குது. போன வருஷமும் மஞ்சள் பயன்படுத்தினுங்க. போன வருஷம் டாக்டர் சைன் விடலைன்னா அந்த மஞ்சள் அந்த போட்டோஸ் இன்னும் நான் வச்சுருக்கிறேன், இப்போ செல் இருக்குது.
okay okay. ஆ ஆ
ஆனால் அதை பார்த்தோம்னா இப்போ மஞ்சளுக்கு நான் அதையும் பயன்படுத்திக்கிறேங்க, நல்லா தான் இருக்குது.
ஆ ஓ, போன வருஷம் டாக்டர் செல் மஞ்சளுக்கு போடாமல் இருந்த மஞ்சள்
ம் அந்த மஞ்சள் எடுக்க அது நம்ம சந்தேகம்தான்.
ஓகே ஓகே ஓகே
ஈல்டு கிடச்சிருக்காது, ஈல்டு கிடச்சிருக்காது. ஆனால் ஈல்டு நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ம்
அந்த
எதனால என்ன டாக்டர் பயன்படுத்துறதுனால.
பயன்படுத்தினால தான்.
ஓகே. ஏன்னா சார் டாக்டர் செல் நம்ம பூமி தாயை உடம்புக்கு கொடுக்கும்போது இந்த பூமி தாயை வந்து உளம் பண்ணி கொடுத்து அந்த குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய இந்த செடிக்கு வந்து வந்து சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம மண் வளமாகும், அந்த மண் வச்சு செடியும் வளமாகும்.
ம் வளம். ம் ம் சப்போர்ட் பண்ணு. ம். வளமாகுது.
மண்ணும் மற்றும் செடி வளமாகும் போது அந்த விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய அந்த வந்து ஈல்டு வந்து கிடைச்சிரும் இல்லைங்க சார்?
ம். கிடச்சிது.
இந்த வாழையில பாக்குறோம்ல சார், வந்து சிகோட்டக்கா லிப் ஸ்பாட் ஆகட்டும், எந்த விதமான பூச்சி தொல்லை ஆகட்டும் இருக்குமா?
ம். ம். இல்லைங்க.
இல்லை.
ம்.
அதனால் வந்து அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டத்தில் அந்த கதலை வாழை போட்டிருந்தாலும் சரி, அந்த குண்டல் நேந்திர போட்டிருந்தாலும் சரி, அங்க வரக்கூடிய சிகோட்டக்கா லிப் ஸ்பாட் ஆகட்டும், பனாமா வில்ட் ஆகட்டும், எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் வேர் முடிச்சாகட்டும், வேர் அழுகலாகட்டும், அடிச்சு பேசுறோம் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக பேசலாம் பேசலாம் பேசலாம்.
கண்டிப்பா பேசலாம்ல சார்? எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9025104305. நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.